அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்ட அடைமழை என கூத்தாடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிர்ஷ்ட அடைமழை என கூத்தாடும் நேரம். இப்போ இந்த தலைப்பே பாருங்கள், எக்ஸலண்ட்டாக அடமழைன்னு சொல்லுவேன். ரொம்ப ஹைலி பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறப்ப, நல்ல சோடு மழை பெய்யுது, அடமழை பெய்யுது அப்படிங்கிறப்ப சூப்பர், எல்லாம் அதிகமாக அதிக சந்தோஷம், அதிக வெற்றி, பெரிய வெற்றி அப்படின்னு தான் ஒரு உணர்வு ஏற்படணும். அதற்காக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறப்ப நினச்சதை விட சூப்பராக நன்மையாக வரும். அதனால் நீங்கள் கூத்தாட போகக்கூடிய நேரம் டைம். இந்த மாதம் தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக கூத்தாடணுங்க. ஏன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா நான் பல பாசிட்டிவான பலன்கள் சொல்கிறப்ப அந்தளவுக்கு நல்லது நடக்கலைங்க, நீங்கள் சொன்ன கெட்டது தாங்க நடக்குது, நல்லது நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்லாம் பல கமெண்ட்ஸ் பார்த்தேன். இந்த மாதம் நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கங்க, இந்த மாதம் மட்டும். ஏன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த மாதம். இதில் ஒண்டி உங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அட்டை மழை உங்களுக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு திருப்தி, ஒரு கொண்டாட்டம் அது இல்லை, நீங்கள் கூத்தாடலை அப்படின்னாலே கெட்ட தசாபத்தி போகுதுன்னு அர்த்தம். அண்டு பூ பூர்வ பாக்கியமும் கெட்டிருக்கு உங்கள் ஜாதகத்தில்னு அர்த்தம். போன ஜென்மத்தில் பண்ண அந்த கர்ம வினைகளை அனுபவிச்சுட்ருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா தான் கர்ம வினைகள் போகும், ஓரளவு கோள்கள் நல்லது பண்ணும், கெடுதல் பண்ண முடியாது. நல்லது பண்ணுதோ இல்லையோ கெடுதல் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானத்தை பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை, ஏதோ ஒரு குருமார்கள்ட்ட நீங்கள் தீட்சை வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்க அதை சரியாக கடைபிடிக்கணும். இன் அடிஷன் டு that ஒன்றுமே நினைக்காம இல்லாட்டி இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு, இந்த ரெண்டு இதில், ஏன்னா நீங்கள் அறிவாளி, அதனால் ஒன்றுமே நினைக்காமல் உங்களால் இருக்க முடியும். That is நீங்கள் இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ளே உள்ள அந்த அந்த சூப்பர் பவர் தான் அந்த ஃபீலுக்கு வரணும். அது மாதிரி இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அதிர்ஷ்ட அடைமழை இந்த மாதம் பார்ப்பீங்கங்க. ஆச்சரியமாக இருக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அப்படி ஒரு பலனை கொடுக்குறேன் அப்படின்னாக்க, தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசிக்கு அந்த அதிபதி, அந்த வீட்டின் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கார். அது அதிர்ஷ்டம் தான். ஆமாம் சார், ஐந்தில் தான் அப்போலேருந்து இருக்காரு, ஒன்றும் நடக்கலையே அப்படிங்காதீங்க. அந்த ஐந்தாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். எக்ஸலண்ட்டாக அதிர்ஷ்டம் வரும், பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும், நேம் ஃபேம் வரும். நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டில் செவ்வாய் இருக்கிறப்ப வெடுக்கு துடுக்குன்னு எடுத்தேன் கவுத்தேன்னு அதிரடியாக அப்படி அடிதடி வர்ற மாதிரி பேச்சு பேசிடக்கூடாது. அதை ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா விரயமாயிடும். ஏன்னா அவன் ஐந்து கூடையவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வரான். வாயை ஒண்டி கண்ட்ரோல், சாப்பாடு விஷயத்துலேயும் பேச்சு விஷயத்துலேயும் ஒரு கண்ட்ரோல் வச்சுட்டிங்கன்னா கண்டது திங்கிறது, அதோட என்ன அதோட தன்மை தெரியாமல் ஓவராக எதுவும் ரொம்ப அதிகமானாலும் ஆபத்து, குறைஞ்சாலும் ஆபத்து. அப்படி நடுப்புற இருந்துட்டால் தொல்லை பண்ணாது. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி அப்படி ஒரு அதிர்ஷ்டம் திருப்தியை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் உச்ச வீட்டில் இருக்காருங்க. சூப்பர். அதனால தான் சொல்கிறேன், அந்த ஐந்தாம் இட லக்னாதிபதி அண்டு நாலாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறப்ப வித்தை திறமை மூலமாக அதிர்ஷ்டமும் புகழும் நேம் ஃபேம் அந்த புகழும் கிடைக்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதம் உண்மையிலே நல்லா இருக்குங்க. அதனால தான் நான் வந்து அதிர்ஷ்ட அடைமழைன்ட்டேன். இந்த செவ்வாய் அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். ஆறு பதினொன்று கூடைய அந்த சுக்கிரனோட இணைந்திருக்கார். ஏழு பத்து கூடைய மற்றவங்க சூழல் காரிய வெற்றி, அவர் புதன். ஆனால் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மூணாம் இடத்துல போய் மறைகிறார். ஏழு பத்து கூடையவன். அது மறையிறது ஓரளவு நல்லது தான் உங்களுக்கு. அவன் பாதகாதிபதியாக வர்றதால மறைந்த புதன் உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுப்பார். மற்றவங்க சூழல் வழியாக தொழில் வேலை வேலை ரீதியாக நிபுணத்துவம் வெளிப்படும். ஏன்னா அவர் மூணாம் இடத்துல சூரியனோடு போய் இணைகிறார். சூரியன் உங்களுக்கு யார்? ஒன்பதாம் இடத்ததிபதி. அவன் மூணில் இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளில் ஒரு பெருமை, ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா இரண்டு மூன்று கூடிய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா பெருசாக கெடுக்கிறது, அறியாமையை வெளிப்படுத்துகிற பேச்சு முயற்சி இல்லாதபடி ஆயிடும். ஏன்னா அந்த சனி பகவான் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். யார்? ஒன்பதாம் இடத்ததிபதியான சூரியன்ட்ட. அதனால் இந்த காலம் ஹெவியான சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அண்டு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களை செயல்பாட்டில் நீங்கள் தளராமல், என்ன புதிய சூழலாக இருக்குது, புதிய ஆளாக இருக்காங்க, என்ன நடக்குமோ, நம்மளால் முடியுமோ, இதை பற்றி ஏற்கனவே அது மாதிரி நம்மளுக்கு அனுபவம் இல்லையே, அப்படி இப்படிலாம் பயப்படவே வேண்டாம். அவன் மேலே பாரத்தை போட்டு இறங்குங்க, முயற்சி பண்ணுங்க. பேச்சில் கவனம் வேண்டும்ட்டேன். இந்த செவ்வாய் வந்து அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். வாயால் அந்த அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்காதீங்க, அதில் ஒண்டி கவனமாக இருந்துக்கங்க. இந்த மாதம் உண்மையிலேயே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. சூரியனும் மூணாம் இடத்துல இருக்கிறது அதிரடியாக உங்கள் முயற்சிகளில் ஒரு பெருமை புகழை கொடுப்பார். கிட்டத்தட்ட பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே, சரி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த மூணாம் இடத்துல தான் இருக்கார். அப்புறம் தான் நாலாம் இடம் போகிறார். இருந்தாலும் பாவிகள் நாலாம் இடம் போகிறது நல்லது தான். மூணில் இருக்கிறப்ப அப்படி ஒரு பெரிய காரியங்கள், பெரிய முயற்சிகள்லாம் செய்ய முடியும். அப்படி ஒரு அதிர்ஷ்ட மழையில் நீங்கள் நனைய முடியும். அது கண்டிப்பாக நடக்கும். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கும்பத்திலிருந்து சாரி மகரத்திலிருந்து கும்ப சுக்குர சுக்கிரனாக மாறுகிறார். அவர் ஆறு பதினொன்று குடையவனாக வருகிறார். அவன் மூணாம் இடம் சேரப்ப ஸோ மூணு ஏழு பதினொன்று பாவங்கள் காம பாவகங்கள்னு அது மூணுக்கு லிங்க் ஆகிறதால உங்கள் முயற்சிகளில் சரியான சூழல் அமைவது, பெரிய அளவு லாபம், பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பை அந்த சுக்கிரன் செய்வார். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது ஒரு பாதி மறைவு ஸ்தானம். இந்த ஆறாம் இடத்ததிபதி மறைவு ஸ்தானாதிபதி மறைவு வீட்டிலேயே பாதி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதால ஒரு இந்த விபரீத ராஜயோகம் கிட்டத்தட்ட நடக்கும், பெரிய அளவுக்கு லாபங்கள் வரும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீச்சகதிக்கு போயிடுறாருங்க. மூணாம் இடத்துல இருக்கிறவர் நாலாம் இடம், that is கும்ப புதனாக இருப்பவர் மீன புதனாக மாறுவார். அவர் ஏழு பத்து குடையவங்கிறதால பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக அண்டு கூட்டாளிகள் வழி, பங்குதாரர்கள் வழி பெரிய அளவு சூழல் வழி இருக்கக்கூடிய பாதகங்கள் பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு போயிடும். ஏன்னா பாதகாதிபதி நீச்சமாகிறார். நீங்கள் பாட்டுக்கு உழைக்கணுங்க. நாளில் உள்ள ராகுவும் சனி சனி பகவான் போன்றே உங்களுக்கு வேலை செய்வார். அதனால் முயற்சிகள் முயற்சிகளில் ஒரு தளர்வு இல்லாமல் கடின உழைப்பு போட்டுருங்க. உங்களுக்கு இப்போ கடின உழைப்பு தேவை. நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ அது நீங்கள் நினச்சதை விட மாபெரும் அதிர்ஷ்டமாக காரிய வெற்றியாக வரும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி போல that is செவ்வாய் போன்று வேலை பார்க்கக்கூடிய அந்த கேதுவும் பத்தாம் இடத்துல இருக்கார். காரிய வெற்றி மரியாதைங்கிறது உறுதி உங்களுக்கு. பட் உழைக்கணும், ஓடணும்.
சும்மா அலட்சியமாக பார்த்துக்கலாம் அப்படி யோசிச்சுட்டு, ஏன்னா அந்த அறிவுக்குரிய கோள், that is உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அறிவுக்குரிய அந்த குரு பகவான் ஐந்தில் இருக்கிறப்ப பெரிய திட்டமிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. களத்தில் இறங்கணும், பேச்சு இருக்கக்கூடாது, பேச்சு தான் இருக்கக்கூடாதுன்ட்டுனே. செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப ஏதாவது பேசி கெடுத்து விட்டுருவீங்கன்ட்டுனே. இந்த செவ்வாய் கிட்டத்தட்ட பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அங்கே தான் இருக்கார், உச்சமாக இருக்கிறார். பேச்சில் கவனமாக இருந்துக்கங்க. அதுக்கடுத்தது நாலு நாள் தான் மூணாம் இடம் போகிறார். அது பாவிகள் மூணில் இருக்கிறது நல்லது தான். இருந்தாலும் முயற்சிகளில் பெரிய அளவுக்கு விரயம் வராதபடி திட்டமிடுதலோடு செஞ்சிட்டிங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இங்கே பதினாறு மூணு வரைக்குமே பதினாறு மூணு இருபத்தி நாலு வரைக்குமே உச்சமாக இருக்கிறதால கண்டிப்பாக அதிர்ஷ்ட அடைமழை உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் கூத்தாட போவது உறுதி இந்த மாதம். இது நான் முன்னமே சொன்ன மாதிரி தனுசு லக்னம் மற்றும் தனுசு ராசி அன்புள்ளங்கள் இந்த மாதத்தை ஒரு ஸ்கேல், ஒரு அளவீடாக கருது கருதுங்க. எந்த அளவுக்கு நன்மை இந்த காலத்தில் உங்களுக்கு பெரிய அளவு அதிர்ஷ்டம், நன்மைகள், ஒரு திருப்தி, சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு பூர்வ பாக்கியம் கெட்டிருக்கு. போன ஜென்மத்தில் கர்ம வினைகளை கொண்டு வந்திருக்கீங்க, போன ஜென்மத்தில் பண்ணதுக்கு அது சிக்கல் வருங்கிறது புரிஞ்சிட்டு ஆன்ம சாதனை பண்ணி கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்காதபடி உங்களை மாற்றிக்கணும். இந்த மாதம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பாதகம்லாம் மறையுது, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமான சூழல், காரிய வெற்றி இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசிக்கு இரண்டு மூன்று அந்த பாவகங்கள் வலுக்குது ஸ்டார்டிங்கில். அடுத்து மூன்று நாலு முயற்சிக்கும் அந்த வித்தைக்குரிய பாவகங்கள் வலுக்குது. அதனால் உங்களுடைய முயற்சி, இந்த வித்தையை நீங்கள் காட்டுறப்ப உண்மையிலேயே அதிர்ஷ்ட அடைமழையில் நீங்கள் கூத்தாடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வே ஒரு சந்தர்ப்பத்தில் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.